என்னில் அன்பாயிராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான். நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதாய் இருக்கிறது. என்னில் அன்பாயிராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான். நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதாய் இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த இடத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தை, ஆண்டவரிடத்திலே அன்பு கூறாதவர்கள் அவருடைய வசனத்தையும் கை கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் அவருடைய வசனத்தை கை கொள்ளாதவர்கள் அவரிடத்தில் அன்பு கூறவில்லை என்று அர்த்தமாயிருக்கிறது. ஆகவே இயேசு சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சொன்ன வசனம் அது என்னுடையதல்ல, அது என்னை அனுப்பின பிதாவினுடையதாய் இருக்கிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அதே அந்த அதிகாரத்தில் அப்படியே கீழே 31வது வசனத்துக்கு நீங்க வந்தீங்கன்னு சொன்னா, அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், நான் பிதாவில் அன்பாய் இருக்கிறேன் என்றும் பிதா எனக்கு கட்டளையிட்டபடியே செய்கிறேன் என்றும் உலகம் அறியும்படிக்கு இப்படி நடக்கும் என்று சொல்லி சொல்கிறார். நான் பிதாவில் அன்பாய் இருக்கிறேன் என்றும் பிதா எனக்கு கட்டளையிட்டபடியே செய்கிறேன் என்றும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்தில் அன்பாய் இருக்கிறதுனால பிதா இயேசு கிறிஸ்துவுக்கு கட்டளையிட்ட எல்லாவற்றையும் அவர் செய்கிறார் என்று இந்த வசனத்திலே நாம் பார்க்க முடிகிறது. நாமும் கூட நாம் வெறும் வாயிலே நாம் பல பாடல்களை பாடுவோம். ஆண்டவரே நம்முடைய அன்பு கூறுவோம் இன்னும் அதிகமாய் அப்படியெல்லாம் சொல்லி பாட்டெல்லாம் நிறைய பாடுவோம். நம்ம வெறும் வாயினாலே பாடல்களை மாத்திரம் பாடுகிறவர்களாய் இராமல் நாம் செயல்படுகிறவர்களாகவும் இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மிடத்தில் அதை எதிர்பார்க்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுலும் அதைத்தான் சொல்லுகிறார். தேவனுடைய ராஜ்யம் என்பது அது பேச்சில அல்ல, அது பலத்தில் இருக்கிறது. இன்னைக்கும் ஆண்டவரிடத்திலே நாம் அன்பு கூறுவோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய வசனத்தை கை கொள்வோம் என்பது சொல்லுகிறது. ஆண்டவரிடத்தில் அன்பாயிராதவன் அவருடைய வசனத்தை கை கொள்ள மாட்டான், அவனால அந்த வசனத்தை கை கொள்ள முடியாது என்பதை சொல்லுகிறதை பார்க்கிறோம். யோவான் 14ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, இயேசு அவனுக்கு 23ஆம் வசனம், இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாய் இருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான். அப்ப ஆண்டவரிடத்துல அன்பாய் இருந்தா, இயேசுவினிடத்துல அன்பாய் இருந்தா இயேசு சொன்ன வார்த்தைகளை அவன் கை கொள்ளுவான். அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். அப்படிப்பட்டவர்களிடத்திலே ஆண்டவரும் அன்பாக, பிதாவாகிய தேவனும் அன்பாக இருப்பார் என்று சொல்லி ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது. அதற்கு மேல அப்படியே நீங்க போனீங்கன்னு சொன்னா 21வது வசனத்துல கூட இயேசு சொல்லுகிறார், யோவான் 14:21, என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாய் இருப்பான். நானும் அவனில் அன்பாய் இருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்றார். ஆண்டவரிடத்துல நாம் அன்பாய் இருக்கும்போது ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்துகிற ஒரு ஆண்டவராகவும் இருக்கிறார். அவரை நமக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பார். நம்ம ஆண்டவரிடத்துல அன்பு கூறுவோம் என்று சொன்னால், நம்ம எந்த அளவுக்கு ஆண்டவர்கிட்ட அன்பு காட்டுகிறோமோ அந்த அளவுக்கு தன்னை நமக்கு வெளிப்படுத்துகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது மகதலேனா மரியாளை குறித்து பார்க்கிறோம். இயேசுவின் மீது வைத்திருந்த அளவற்ற அன்பின் நிமித்தம் அவர் அடக்கம் பண்ணப்பட்ட பின்பு அந்த வாரத்தின் அந்த முதலாம் நாள் அதிகாலையில இருட்டோட எழுந்து அந்த கல்லறையின் இடத்திலே வாஞ்சையோடு கூட போய் பார்க்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்டிருக்க அந்த அளவற்ற அன்பு இயேசுவை தேடி போக வைக்கிறது. வேதத்திலே நாம் பார்க்கிறோம், முதலாவது இயேசுவை உயிர்த்தெழுந்த பின்பு கண்ட முதல் சாட்சி இந்த மகதலேனா மரியாள் தான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அவர் மீது கொண்டிருந்த அளவற்ற அன்பு. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரிடத்திலே அன்பாய் இருக்கிறேன் என்று சொல்வதை இங்கு இயேசு சொல்லும்போது சொல்லுகிறார், என்கிட்ட நீ அன்பா இருந்தா என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளின்படி நீ செய்கிறவனாயிருப்பாய் என்று சொல்லி, என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறவன் என் வசனத்தை கை கொள்ளுவான் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்டவரிடத்திலே ஆண்டவரும் அன்பாக இருப்பார், பிதாவாகிய தேவனும் அன்பாக இருப்பார். வசனத்தை கை கொள்ளுகிற ஒரு அற்புதமான வாழ்க்கை நம்மிடத்திலே இருக்க வேண்டும். ஆண்டவரிடத்திலே அன்பு கூறாதவர்கள் தேவ வசனத்தை கை கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு வசனம் ஒரு பெரிய விஷயமா இருக்காது.
இன்றைக்கு உண்மையாக நாம் ஒருவரிடத்தில் அதிக அன்பு கூறுகிறவர்களாக இருப்போம் என்று சொன்னால், அவர்கள் ஒரு வேலையை சொன்னார்கள் என்று சொன்னால் உடனடியாக அந்த வேலையை நாம் செய்கிறவர்களாக காணப்படுவோம். உண்மையாக நாம் ஒருவரிடத்திலே அன்பு கூறும் பொழுது, நாம் ஒருவரை அசட்டையாக எண்ணும்போது ஒரு சாதாரண வேலையா இருந்தாலும் அந்த வேலையை நம்ம செய்ய மாட்டோம். ஏன்னு சொன்னால் அவர்கள் மேல் நமக்கு அன்பு இல்லை. அந்த வேலை எளிய வேலையா இருக்கலாம், ஈஸியாக செஞ்சிடலாம், ஆனால் அது வேணும்னே நம்ம செய்ய மாட்டோம். ஆகவே இந்த நாளிலே நாம் ஆண்டவரிடத்திலே எவ்வளவாய் அன்பு கூறுகிறோம் என்பதை நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறதை வைத்து நாம் கண்டுகொள்ள முடியும். ஆண்டவரிடத்திலே அதிக அன்பு கூறுவோம் என்று சொன்னால் அவருடைய வசனங்கள், அவர் நமக்கு கொடுத்திருக்கிற கற்பனைகளை நாம் முன்னிறுத்தி வசனத்தின்படி நம்மை வாழ நம்மை நாம் அர்ப்பணிப்போம். வசனத்துக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆகவேதான் இயேசுவும் சொல்லி போனார், நான் என் பிதாவில் அன்பாயிருக்கிறேன் என்று சொல்லி. நான் பிதாவில் அன்பாயிருக்கிறேன் என்றும் பிதா எனக்கு கட்டளையிட்டபடியே செய்கிறேன் என்றும். அப்ப பிதா கிட்ட அன்பா இருக்கிறதுனால பிதா எதை சொன்னாலும் செய்வதற்கு இயேசு ஆயத்தமாக இருந்தார். ஆகவேதான் இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க வேண்டும் என்று சொல்லி பிதா சொன்ன பொழுது இயேசு கிறிஸ்து பிதாவின் மீது கொண்டிருந்த அளவற்ற அன்பு அதை ஏற்றுக்கொள்ள செய்தது. இயேசு கிறிஸ்து பிதாவின் மீது கொண்டிருந்த அன்பு இந்த மனுக்குலத்திற்காக சிலுவையிலே மரிக்க வேண்டும், அடிக்கப்பட வேண்டும், தன் ஜீவனை கொடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுதும் மனிதர்களை மீட்பதற்காக மனிதருடைய கையிலே கூட அடி வாங்கவும் கூட அங்கே ஒப்பு கொடுக்கப்படுகிறதை பார்க்கிறோம். பிதாவினிடத்திலே அன்பாய் இருந்ததுனாலே பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற. ஆகவே இந்த நாளிலும் கூட நாமும் கூட ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுவோம் என்று சொன்னால் தேவ வசனத்திற்கு நம்மை நாம் விட்டு கொடுப்போம். தேவ வார்த்தைகளுக்கு நம்மை விட்டு கொடுப்போம். அவரிடத்தில் அன்பு கூறும்போது அவருடைய வசனத்தின்படி நாம் செய்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். ஆகவே நாம் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக அவருடைய வசனத்தை கை கொள்வர்களாக இருப்போம். அப்படி நாம் அவருடைய வசனத்தை கை கொள்ளும்போது அவர் தம்மை நமக்கு வெளிப்படுத்துகிறவர்களாக இருப்பார். அவர்கள் நம்மிடத்திலே தங்குவார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. 23வது வசனத்திலே வாசிக்கும் போது, என் வசனத்தை கை கொள்வான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடு வாசப்படுவோம். நாம் அவரிடத்திலே அன்பு கூறும்போது அவர் தம்மை வெளிப்படுத்துவார். பிதா குமாரன் நம்மீது அன்பாயிருப்பார்கள். அவர் அவர்கள் நம்முடைய கூட வாசம் பண்ணுவார்கள். ஆகவே நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுவோம், அவருடைய வசனங்களை கை கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்க.